வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். சென்னையில் மலர் மருத்துவம் செய்து வரும் பரம்பரா பொக்கிஷ அறக்கட்டளையின் ஐந்தாம் ஆண்டு விழா நல உதவி வழங்கினர். சென்னை கிண்டியில் மஞ்சுளா தலைமையில் செயல்பட்டு வரும் பரம்பரா பொக்கிஷம் அறக்கட்டளை பொதுமக்களின் மனநல பிரச்சனைகளுக்கு மலர்கள் மூலம் மலர் மருத்துவ சிகிச்சை செய்து வருகின்றனர். பரம்பரா பொக்கிஷ அறக்கட்டளையின் ஐந்தாம் ஆண்டு விழா இன்று பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை சென்னை எழும்பூர் அம்பாசிடர் பல்லவா ஹோட்டலில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வன்சி குரூப் மெடிக்கல் சென்டரின் எம்டி டாக்டர் ஆர் நரேஷ்குமார், சுவாசி இயற்கை மருத்துவமனை சேர்மன் டாக்டர் ஆர் கே அக்ஷயன், மனநல மருத்துவர் டாக்டர் நித்யானந்தம், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பி ஜாகிர் ஹுசைன், மனநல கன்சல்டன்ட் டாக்டர் எஸ் கார்த்திகேயன் மற்றும் மாயன் ஸ்டுடியோ யூடியூப் சேனலின் கார்த்திக் மாயன்குமார் உள்ளிட்டவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் செவித்திறன் குறைந்த சிறுவர் ஒருவருக்கு நல உதவியாக காது கருவியும், மன வளர்ச்சி குன்றியவர்களுக்காக ஹோப் அறக்கட்டளை நிறுவனத்திற்கு மின் விசிறி, டியூப்லைட் உள்ளிட்டவை நல உதவியாக வழங்கினர். மேலும் சிறுவர் சிறுமியர்களின் திறமையை வெளிப்படுத்தும் விதமாக நடனம், பாட்டு பாடுவது, ஓவியம் வரைவது போன்ற கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மலர் மருத்துவம் பற்றிய விவரங்களை மஞ்சுளா விரிவாக எடுத்துரைத்தார்.
மருத்துவம் இது மெடிசன் அப்படின்னு யூஸ் பண்றது இல்ல. மெடிக்கல் டேர்ம்ல மெடிசன் அப்படின்னா சைடு எஃபெக்ட் உண்டு அப்படின்னு அர்த்தம். இது சைடு எஃபெக்ட் இல்லாததுனால இதற்கு பெயர் மலர் தீர்வு, ஃப்ளவர் ரெமெடி. இத மலர் ரெமெடி அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர மலர் மருத்துவம் சொல்றது தவறான வார்த்தை. ஆனா மக்களுக்கு புரியாம இருக்கிறதுனால நம்ம மருத்துவம் அப்படின்ற வார்த்தையை உபயோகிக்கிறோம். எல்லா பிரச்சனைகளுக்கும் மனசுதான் காரணம். அந்த மனதை சரிப்படுத்துறதன் மூலமாக உடம்பில் வரக்கூடிய நோய்களை சரி செய்ய முடியும் அப்படின்றதை இந்த உலகிற்கு ஆணித்தரமாக சொன்னவர் லண்டனை சேர்ந்த டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்கள்.